October இருபத்தி இரண்டு புனித இரண்டாம் யோவான் பவுல். போலந்து நாட்டிலுள்ள ஓடோவைஸ் நகரில் வாழ்ந்த கரோல் எமிலியா கசோரஸ்கா பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு மே பதினெட்டாம் நாள் பிறந்தார் இரண்டாம் யோவான் பவுல். கரோல் ஜோசப் ஒய்திவா என்ற இயற்பெயரினைக் கொண்ட இவர் சிறுவயது முதல் இறை பக்தியிலும் கல்வியிலும் சிறந்து விளங்கினார். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு கல் குவாரியிலும் ரசாயன தொழிற்சாலையிலும் பணிபுரிந்த இவர் குருவாக விருப்பம் கொண்டு கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு குருமடத்தில் சேர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். இறையியலில் முனைவர் பட்டம் பெற்று கல்லூரிகளில் பேராசிரியராக பணிகளைச் செய்த அருட்தந்தை கரோல் ஜோசப் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தெட்டாம் நாள் குரோகோ மறைமாவட்டத்தின் துணை ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பதிமூன்றாம் நாள் பேராயராகவும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழாம் ஆண்டு ஜூலை இருபத்தெட்டாம் நாள் கர்தினாலாகவும் உயர்த்தப்பட்ட மேதகு கரோல் ஜோசப் ஒய்திவா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் நாள் திருச்சபையின் இருநூற்று அறுபத்து நான்காவது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தன் பெயரினை இரண்டாம் யோவான் பவுல் என்று தேர்ந்து கொண்ட இவர் திருச்சபையில் ஆண்டவரின் பணிகளைச் செய்து கருக்கலைப்பு, சிசு கொலை, கருணைக் கொலை மற்றும் கருத்தடை சாதனங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். எல்லா மனிதருக்கும் பகுத்தறிவு கொண்ட ஆன்மா உண்டு, அவர்கள் அனைவரையும் கடவுள் தன் சாயலாக படைத்துள்ளார் என்று மொழிந்து அறநெறி பார்வையுடன் வாழ்ந்த திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஓராம் ஆண்டு மே பதிமூன்றாம் நாள் அக்ஸா என்பவரால் சுடப்பட்டு ஆண்டவரின் அருளால் உயிர் பிழைத்தார்.
தொழில்நுட்பத் துறையும் அறிவியல் துறையும் மனிதன் புரிந்துள்ள அளப்பரிய சாதனைகள். அது அவனது மனித மாண்பினை மதித்துப் போற்றுவதாக இருக்க வேண்டுமேயன்றி மனிதனை அடிமையாக்கிவிடக் கூடாது என்று கூறிய திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இரண்டாம் நாள் விண்ணகம் சென்றார். இருபத்தாறு வருடங்கள் நூற்று அறுபத்தெட்டு நாட்கள் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக இருந்து உலகில் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை இறைவழியில் நடத்திய திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுலினை திருத்தந்தை பிரான்சிஸ் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித இரண்டாம் யோவான் பவுல் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம் அருகில் இருப்போரை அன்பு செய்து அறநெறிகளோடு வாழ்ந்து ஆண்டவரின் ஆசீருக்காக ஜெபிப்போம்.